நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு வேணா இதெல்லாம் அதிசயமா இருக்கலாம். ஆனா கடவுள் விஷயத்துல எது வேணாலும் நடக்கலாம்.
ஆமா, நீ அஷ்டபந்தனத்தை செஞ்சிட்டதா சொன்னல்ல?
ஆமா பெரியய்யா, பூஜை அறையில தயாரா இருக்கு.
ஆ, நல்லது நல்லது. சரி, நீ சொன்ன மாதிரி கோயில்ல என்ன நடக்குதுன்னு பாப்போம். நாங்கெல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகணும். நீ போ, நாங்க வரோம்.
ம், சரிங்கய்யா.
சத்யா, இங்க வாமா.
சொல்லுங்க.
சத்யா, நீ இந்த வீட்டோட மூத்த மருமகம்மா. அவளுக்காக நீ எடுபடி வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா.
துர்காவ என்னோட தங்கச்சியா தான் நான் பாக்குறேன். அவ ரொம்ப நல்லவ. கள்ள கபடம் சூதுன்னு இந்த மாதிரி எந்த ஒரு குணமும் இல்லாம இருக்கா. நல்லவங்களுக்கு எது செஞ்சாலும் அதை நான் சந்தோஷமா செய்வேன்.
இவள
இந்த சத்யாவுக்கு திமிர பாத்தீங்களாங்க? எப்போ அவ பென்டிரைவ்ல இருக்கிற வீடியோவை பார்த்தாலோ அப்பத்துல இருந்து அவ நம்மள மதிக்கிறதே இல்லைங்க.
சரி விடு, இப்ப பிரச்சனை இந்த சத்யா இல்ல, துர்கா தான். நான் செப்பேடுல எழுதி வச்ச விஷயமும் அக்கினி அம்மையும் ஆளாண்ட பட்சியும் இதெல்லாம் நான் சொல்லி அளந்து விட்ட கதைங்க. ஏதோ அந்த காட்டுக்குள்ள அக்கினி அம்மையும் ஆளாண்ட பட்சியும் நஜத்திலேயே வந்த மாதிரி நான் சொன்ன கதைய திரும்ப என்கிட்டயே சொல்லிட்டு போறா.
ஆமாப்பா.